இந்த ஆறு மணி வரலு தாங்காது சொல்ல வேண்டிய சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தண்டி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தண்டி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவன்டா தந்து கொடுத்தவ என்ன இது கடைசியாச்சா அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில புடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான்பாஸ் கோவில படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்னப்பா பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து புடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமனமே பத்து ஒட்டு போட்டு தச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதரா சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கேளப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுழி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

உங்க அப்பனுக்கு தங்கத்து மேல ஏகப்பட்ட ஆசை வீட்டுக்கிட்டு இருக்க உயிரை காப்பாத்தணும்னா தங்கத்தை அரைச்சு வாயில ஊத்தணும் யார் அவன் என் டாடி என்ன எவ்வளவு பெரிய சொத்துக்காரர் ஆக்கிருக்காரு அவருக்கு போய் அரைச்சு ஊத்துறியா கரைச்சு ஊத்துங்கடா இந்த புரியடா இந்த புரிய இந்த தங்க பிஸ்கட் துபாய் இருந்து கொண்டு வந்து போய் அரைச்சு எடுத்துக்கா போடா இந்த துபாயில இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்களோ உங்க கையாலயே ஊத்துங்க டேய் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுடா என் டாடிக்கு இந்த தங்க தண்ணி

அடி அடி போட்டு உன்னை அடக்கம் பண்றது கூட ஆடலடா உன்னை கால புடிச்சு முழு வரைக்கும் நானே தரதரன்னு எடுத்துட்டு போன எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கு எல்லாம் இதான்டா கேள்வி போட நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குறி வெட்டி உங்க அப்பன சுடுதாட்டில பொதச்சிய அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாயை குறிக்கல இருந்து இப்பவே வெளிய எடுத்து போடுறேன் கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு பிடிங்கிட்டாங்க கையில கால போட்டு தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு கொடுத்தாங்க அத அந்த நாய் கடகடன் குடிச்சு செத்து போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த பணத்தை ஊர் ஜனக்கு விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த பணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளேக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பா பணத்தை தர தரானு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க போச்சுட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அவராளம் இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பாக்க மாட்டேன்

கிளாஸ்ல அஞ்சு வருஷம் பெயில் ஆகி பெயில் படிச்ச பையனா நீங்க பாசா முடியும் அப்ப பையன் அதுதான் வேண்டாம் எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பியோட சுத்தரா போய் பட்டணத்திலிருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஓ ஓ இந்த ஊர்ல பொண்ணுக்கு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு ஓ ஓரள ஹூ எங்க போன சானா நடந்து வருது என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே பட அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவா அனாதை பொண்ணு இருக்கு என்ன பத்தா அம்மா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அம்மா கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேஸ் போட்டவனா இந்த அப்பட கட்டிக்கிட்டாங்க இந்த அப்பன் லேஸ் அப்பா அம்மா கதைய இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியான டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க அதுக்கு முதலியே ஒரு மம்பட்டி ஒரு கடப்பார ஒரு தீப்பிடி இருந்தா போதும் எவன் வேணாலும் வெட்டியானாகலாம் சரி சரி கமிஷன் கொடுங்க எதுக்கு கமிஷன் انا ப்ரோக்கராச்சே என்னது பணத்துக்கு ப்ரோக்கரா டேய் வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கார் ப்ரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் சொத்து ப்ரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் இது என்ன பணத்துக்கு ப்ரோக்கர் நான் இப்ப தூசி அடிக்கடா இங்க பாருங்க மரியாதைய கமிஷன் கொடுங்க இல்லனா உங்க அப்பாவை நீங்க நெஞ்சல பிச்சு கொண்டாக ஊருக்குள்ள ரோமர் ஸ்டாப் ஐம் ஜென்ட்மென் ஹீனில நம்ம ரெண்டு பேரும் फ्रेंड्स ஓகே உங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன் ஆனா உன் எனக்கு இந்த சுர்காட்டுக்கு தினம் ரெண்டு போன வரணும் ஐயோ இது சொல்ல இல்லமா நான் துபாய்க்கு போய் டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் என் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது களத்துல நடிச்சாவது அனுப்பு உனக்கு உனக்குள்ள கமிஷன் ஓகே ஒப்பந்தம் இல்லீங்க எனக்குங்க வெறும் பாடையை மட்டும் தூக்கிட்டு வந்துருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செட்டாரோ அங்கிருந்து உப்புன்னு ஊதி விட்டா குடிக்குள்ள போறா ஐயோ ராஜ நடப்பியே இனிமேத நட பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு இது எதுக்கு குடிக்குள்ள கொண்டு போய் செலவு பண்ண போறியா தூக்கி எறிங்கடா அப்பாடா இந்த எலும்பு கூட பொதைச்சதுக்கு கோட்டர் அடிச்சுட்டு குப்புரப்படுத்தாத சரியா வரும்ப்பா இப்போ அதுக்குள்ள எப்படி வெளியே வந்தா அண்டர் கிரவுண்ட் பொறந்திருப்பான் கால் இருக்குதே சாரி பிரதர் டயத்துக்கு வர முடியல என்ன மன்னிச்சிரு

எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களாடா மொத்தமா செத்து தோறீங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்ச மரத்துக்கு துபாய் நகர் சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூட இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தி ஆச்சு கணக்கு தான் இருக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் இல்லடா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு பஞ்சம் பழைக்குவான் அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதான் அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்ச அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒரு நாள பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுனா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டின குளிக்கு நீ பணத்தை குடிச்சே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்தா போனமே இது நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க என்ன தெரியல நாகு நான்தாம் மிஸ்டர் தினார் சமீபுரம் துபாய் என்ன படிக்க வைக்க முடியாது சொன்னா எங்க அப்பா நம்பாம நான் பம்பாய் போய் துபாய் போய் எங்க அப்பா செத்து போய் நான் சுடுகாட்டுக்கு போய் இப்போ என்னாச்சு போச்சு போச்சு எல்லாமே போச்சு நீயும் காட்டல நானும் காட்டல என்ன நீ மலம் காட்டல நான் சுடுகாட்டல உங்ககிட்ட வரவன நீ அடிக்கிற வெட்டுற என்கிட்ட வரவன நான் எரிக்கிறேன் புதைக்கிறேன் எவனோ போயிட்டான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேங்கிறானுங்க இப்பதான் ரெண்ட எரிச்ச ரெண்ட புதைச்சேன் அதுக்குள்ள ஒருத்தன் புட்டுக்கிட்டான் எப்படியோ நம்ம கலெக்ஷன் ரெடியாயி நான் துபாய் போகணும்

உங்க ஆஸ்பத்திரிக்கு யாராவது வந்தா கதையை முடிச்சு ஏங்க தடுப்புங்க நான் துபாய்க்கு போகணும் டிக்கெட்டுக்கு பணம் இல்லாம அலமோதரம்மா நான் பயந்தே போயிட்டேன்பா ஏன் என்னோட காயத்தெல்லாம் பார்த்தா ஆட இத பாத்து நான் பயப்படுவா எங்க பாட்டில் ஆஸ்பத்திரியே வச்சுட்டு வந்துருவனு இந்த குடி ஏன் உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் ஏன் வேணா வேண்டாம் குடியேன் ஏற்கனவே ஊர்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க இருக்காங்க இதுல குடிகாரன்னு சொல்லுமா அந்த பொண்ணு சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு ஓஹோ நீ அங்கலாக்க ஆகிட்டியா பொம்பளைங்க சொன்னா உடனே தெரிஞ்சிருவீங்களே இது பாரு அடிபட்டது வலிக்கு ஊசி வேற போட்டிருக்க இந்த இதுல உனக்கா எனக்கு முக்கா இத நீ குடிக்கலன்னா உன் கூட நாக்கா கொண்ட பாட்டுல நல்ல பையல்ல குடி கடகடான எவனும் செவரு தேங்கு பொறுக்க வந்துட்டான்பா அட இந்த இந்தாங்க பாட்டில் பாட்டில் வேண்டாம் பணத்தை மட்டும் கொடுங்க இனிமே நான் குடிக்க மாட்டேன் நான் நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் குடிக்க மாட்டேன் கேசுமா நீங்க குடிக்கலன்னா உங்க அப்பா தூக்கல தூங்குறது ஞாபகம் வரும் அப்புறம் நீங்க மனுஷனாவே இருக்க மாட்டீங்க சும்மா இந்த பாருங்க என்னை கட்டாயப்படுத்தாதீங்க நான் குடிக்கிறத நிறுத்தணும் சீக்கிரமா அவனை கொலை பண்ணனும் அது வரைக்கும் நீங்களே நான் கூப்பிட்டா மட்டும் வந்தா போதும் ஓ பாரு என்ன குண்டு இருந்துச்சு அதெல்லாம் எங்கள குடு மொத்தமான ஒத்தாவு குடிச்சிக்கார கொண்டா ஆனா குடுப்பாடா போ என்ன நான் சரி ஓ ஏன் அப்படி குடி குடின்னு அணையிற நான் என்னப்பா பண்ணுவேன் எங்க தாத்தா குடி எங்க அப்பா தூத்துக்குடி எங்க அம்மா பரமக்குடி எங்க சொந்த பந்தம் காரைக்குடி நானும் பெருங்குடி மொத்தத்துல எங்க பரம்பரை தமிழ் குடி நான் எவனோ புட்டுக்கிட்டான் குடிக்க விட மாட்டேங்கிறான் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே வாடைய அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாட அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது வாடா போன புரோக்கர் துபாய் போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறேன் நானே சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம் வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லு புனங்கெல்லாம் கேட்டுருமே ஆமா இதெல்லாம் புறம்போக்கு போனங்க காதை கொடுங்க ஏன் உங்ககிட்ட காது இல்லையா காது இருக்கு சொல்ல முடியாத சொல்லு இதுதான்டா திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களை உங்க எல்லாரையும் கும்பிடறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காலித்த முடிச்சிட அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னு சொன்னாங்க கேனடாவில் சொன்ன கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்துல சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல கொண்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணிருக்கு அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆஃப்டர் ஆல் ஹண்ட்ரட் ரூபீஸ் அதாவது உங்க பாசையில் சொன்னா தலைக்கு நூறு ரூபாய் சீக்கிரம் வாங்க உங்களுக்கு எல்லாம் ஆயுஷ் கம்மி வாங்க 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 வாங்க

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாட்டு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய போனண்டா

அட்ரஸ் கொடு அந்த எங்க எங்கிருந்தாலும் நான் கலெக்ட் பண்ணி தரேன் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்க மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அதுவும் என்ன ரூபா நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் கடந்து உங்க வந்து பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாம் உசேன் ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பான் அவங்கிட்ட போய் கேளு பிலர் கேடன பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்குன அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் காயிட்டு போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டேன் நீ தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டுல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணா

ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாயித்தான் தீரணும் அதே மாதிரி மனுஷேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா சே அழுடா அழுடா அழுதா அழுடா பெத்து எடுத்த என்னையே தத்து கொடுத்து பூட்டா ஆறிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா அம்மாவென்றைக்காதும் உண்டோ அம்மா அம்மாவென்றும் அம்மாவின் அம்மா என்னால வச்சுட்டீங்க நீங்க ஏண்டா

என்ன கோடாலி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு சொல்லி சொல்லித் தராதே தெரிஞ்சதா போள்ளையாவே இருக்கான்னு எது எது நெஞ்சிலு வீரான கூடாய் அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்ட இருக்கு அதோட போறானே ஏ நீ மன்னிச்சே இல்லடா மன்னிச்சே இல்லடா அதுக்கு மேல இதோட பூக்கானா என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நாயோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூக்கல்ல ஸ்டாப் இறக்குங்கடா இவன் எப்படா சார் அரை மணி நேரம் ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவரை ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரி எல்லாம் வச்சு எடுத்து வந்தா என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் அதனால தான் உடனே தூட்டு வந்து சரி உங்க பர்சல் மேட்டர்லாம் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு ரூபாய் நரகத்துக்கு நானூறு ரூபாய் இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த இடத்துல தொங்க விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடிய நான் செக்அப் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் பாடிய சுடுகாட்டு இருந்து வெளியே எடுத்து ஓடி போயிரு ஏங்க இவன் பேஸ் எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேஸ்க்கு எல்லாம் நான் மம்பட்டி எடுத்து கூடி வெட்ட முடியுமா இவன் எப்பயாவது இங்கேயே போயிட்டுருங்க இங்கேயே போச்சா இவன் எனக்கு சொல்ல கொடுப்பான்டா கூடுதலா பணம் என் நிலமும் உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் வச்சிருந்த பணம் நான் லேட்டா போயிருக்கிறேன் டைம் செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க நீங்களே சொல்லிட்டு கேளுங்க

let and cancel i am going to buy